வணக்கம். சென்னை Mylapore கபாலீஸ்வரர் கோயில் பங்குனி மகோத்சவம். பங்குனி மகோத்சவ பெருவிழால கலந்துக்கணும்னு தினந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் போனாலும் கபாலீஸ்வரர் Karpagambal அறுபத்து மூவரோடு வீதி உலா புறப்பட்டு வெளியில் வரக்கூடிய அந்த திருக்காட்சியை காணுவதற்காக மக்கள் பெருவெள்ளமாக திரண்டு வருவாங்க. இந்த பெருவெள்ளத்தில் வாத்தியங்களை அந்த நள்ளிரவுல கூட எவ்வளவு உத்வேகத்தோடு வாசிக்கிறாங்கன்னு பாருங்க. அதுலேயும் இந்த சின்ன பையனை நல்லா கவனிங்க. கோயில் திருவிழாக்களை வேடிக்கை பார்க்கறதுன்னா குழந்தைகளுக்கு அலாதி இன்பம். அவங்கள நெரிசல்ல இருந்து பாதுகாக்கிறதுக்காக தோல் மேலே சுமக்கக்கூடிய பெற்றோர் அப்படின்னு பார்க்கறதே ஆனந்தமாக இருந்தது. கபாலீஸ்வரரை எங்கே போய் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம்னு யோசிக்கும்போது நார்த் மாட வீதியில் அவருடைய வெள்ளி விமானத்தினுடைய தூரத்து பார்வை கிடைச்சிது. ஒரு ஓரமாக நின்று அவருடைய திருவடி தரிசனத்தை பார்த்துடணும் அப்படிங்கிறதுக்காக அவளோட அங்கே வழிமேல் விழி வைத்து காத்திருந்தேன்னு தான் சொல்லணும். அவ்வளவு கூட்டத்தில் பொறுமையாக எல்லாருடைய அர்ச்சனையையும் ஏற்றுக்கொண்டு அழகாக அசைந்தாடி வரக்கூடிய அந்த வெள்ளி தேரில் அழகாக பவனி வந்தார் கபாலீஸ்வரர். ஆருயிர் காதலன் கணவன் எவ்வழியோ அவ்வழியே என் வழி அப்படின்னு Karpagambal கபாலீஸ்வரரை பின்தொடர்ந்து செல்லக்கூடிய அந்த அற்புத காட்சியை தான் நீங்கள் இப்போது பார்க்குறீங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய கருணாமூர்த்தி முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சமேதராக ஊர்வலம் வரக்கூடிய காட்சியை நீங்கள் இன்னைக்கு பங்குனி உத்திர பெருநாளில் தரிசனம் பண்ணிக்கிறீங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவாலயத்தில் யாரெல்லாம் சிவபெருமான் தரிசனத்துக்காக அன்னையின் தரிசனத்துக்காக வர்றாங்களோ அவங்களையெல்லாம் கணக்கு எழுதி பதிவேட்டில் பதிய பண்ணி அவங்களுடைய கோரிக்கைகளையெல்லாம் சுவாமிகிட்டையும் அம்பாள்கிட்டையும் எடுத்துரைக்கக்கூடிய பொறுப்பு சண்டிகேஸ்வரருக்கு உண்டு. அவரை தான் இப்போ நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிறீங்க. அவரை பின்தொடர்ந்து தேவி கருமாரியம்மன் காட்சி தர்றாங்க. சென்னை Mylapore ஐ தனது இருப்பிடமாக அமைத்து கொண்டு தனக்கென்று கோயில் கொண்டு வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் இங்கே நம்ம பார்க்க முடியும். அறுபத்து மூவர் விழா அப்படிங்கிறது சாதாரண ஒரு விழா கிடையாது. Mylapore இல் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்கள்லேருந்தும் சுவாமி அம்பாளோடு வெளியில் புறப்பட்டு வரக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்க முடியும். அதுலேயும் ராமகிருஷ்ண மடத்தை சார்ந்த பெரியவர்கள்லாம் ராமகிருஷ்ண பரமஹம்சர், சாரதா அம்மா கூடவே விவேகானந்தரோடு இணைந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான சப்பரத்தில் பவனி வரக்கூடிய காட்சியையும் நம்ம பார்க்குறோம். மயிலையின் கிராம தேவதை கோலவிழி பராசக்தி முண்டகக்கண்ணி அம்மன் மற்றும் பிள்ளையார தரிசனம் பண்ண முடியல. வந்த காரணமே அறுபத்து மூவருடைய அருட்கடாட்சம் பெறுவதற்காக. அவங்கள தரிசனம் பண்ண முடியலையேன்னு நான் பல பேரை விசாரித்தப்போ, நீங்கள் கோயில் வாசலுக்கு போனீங்கன்னா பார்த்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் கோயிலினுடைய பின்பக்க கோபுரம் வழியாக கோயிலில் போய் அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு அங்கே நர்த்தன கணபதி கிட்ட நின்னாச்சு. ஏன்னா வெளியில் போக முடியாதபடி தடுத்துட்டாங்க. கோலவிழி பராசக்தியை பார்க்கல, முண்டகக்கண்ணியை பார்க்கல. ஆனால் அறுபத்து மூவரை தரிசனம் பண்ணக்கூடிய பெரும் பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. என் அன்னை பராசக்தியிடம் ஞானப்பால் உண்ட ஞான சம்பந்தருக்கே முதல் மரியாதை. என் அப்பன் சிவபெருமானின் ஆத்ம நண்பராகிய சுந்தரர் வருகிறார். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்ற பழமொழியை உருவாக்கிய மாணிக்க வாசக பெருமானுடைய திவ்ய தரிசனம். நால்வரில் மூத்தவர் திருநாவுக்கரசர் அப்பர் தரிசனம்.
சைவ குரவர்கள் நால்வரை பின்தொடர்ந்து மற்ற நாயன்மார்களும் திருவீதி உலா சென்று பக்தர்களுக்கு அள்ளி அள்ளி நல்லாசி புரிந்த மன நிம்மதியோடு கோவில் சன்னிதானத்திற்கு திரும்புகிறார்கள். அறம் வளர்த்த அறுபத்து மூவரை பின்தொடர்ந்து அழகன் முருகப்பெருமான் தன் மனைவியருடன் கோவில் வளாகத்திற்குள் எழுந்தருளுகிறார். திருக்கோயில் வளாகத்தை விட்டு வீதி உலா புறப்பட்ட போது கணவனின் காலடி தடத்தை பின்பற்றி நடந்த என் அன்னை Karpagambal தன்னுடைய இருப்பிடமாகிய திருக்கோயிலுக்குள் முன்னதாகவே நுழைந்து கணவனின் வருகையை எதிர்நோக்கி அவரை இன்முகத்துடன் வரவேற்க காத்திருந்தாள். அன்னையை தொடர்ந்து உலகாளும் ஈசனுடைய வருகைதானே, அவரை சாதாரணமாகவா வரவேற்பது?
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அறுபத்து மூவர் திருவீதி உலா வந்து திருக்கோயில் வளாகத்திற்குள் வந்து ஆசுவாசப்படுத்தி கொண்ட வேளையில் திருக்கோயில் வளாகத்தை கபாலீஸ்வரர் தனது துணைவியுடனும் மகனுடனும் ஆனந்த நடனமாடிக்கொண்டே வலம் வந்தார்.
எங்கள் சக்கரவர்த்தி கபாலீஸ்வரர் யதாஸ்தானத்திற்குள் எழுந்தருளினார். மயிலை கபாலீஸ்வரர் திருக்கோயில் பங்குனி மகோத்சவத்தில் அறுபத்து மூவர் திருவிழாவின் திவ்ய காட்சிகளை நான் நேரில் கண்டு ரசித்ததை தங்களுடன் பகிர்ந்திருக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.